ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். ராசிக்காரர்களே, மிதுன ராசி எப்பயுமே ஒரு நிதானம் இல்லாமல் செயல்படக்கூடியவர்கள். ஏதாவது ஒன்று பிடிச்சிருச்சு, இல்லை யாரையாவது உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா அவங்க தப்பா சரியா, இது பண்ணுறது சரியா தப்பானே உங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கானதை நீங்கள் செய்யணும். உங்கள் கையில் இல்லைனாலும் மற்றவங்க கிட்ட வாங்கி கொடுத்து செய்யணுன்ற அளவுக்கு அந்த மிதுன ராசிக்காரர்களோட மனசு வந்து அப்படி ஒரு மனசு. எப்படியாவது அவங்களுக்கு தேத்தி விட்டுறணும், அவங்களுக்கு சரி பண்ணிடணும், கவலைப்படக்கூடாது அப்படின்ற மாதிரி. அது உங்களுக்கு பிடித்தவர்களாக இருந்தால் அதை நீங்கள் அப்படி செய்வீங்க. இதே பிடிக்கல அப்படின்னா அவங்க கிட்ட கூட போக மாட்டீங்க. அதே போல் அவங்க கிட்ட எந்த விதத்துலேயும் எதுக்குமே அவங்க முகத்தில் கூட முழிக்கவே மாட்டீங்க. அவ்வளோ வைராக்கியமானவர்களும் நீங்கள் தான். ஆனால் பிடிச்சிட்டா உயிரையே கொடுத்துருவீங்க. இதனால் நிறைய சிக்கல் தாங்க உங்களுக்கு. அவங்க பிடிக்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா நீங்கள் தான் பார்த்துக்கணும். நீங்கள் பார்க்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு அவங்களோட பேச்சு, அவங்க வந்து உங்ககிட்ட ரொம்ப நல்லவங்களா பேசுவாங்க. ஆனால் மனசுக்குள்ளே ஆயிரம் இருக்கலாம். ஆனால் உங்ககிட்ட வெளியே பேசுறது எப்படி இருக்கும்னா நல்லவங்க மாதிரி பேசி அதை அப்படியே உங்களோட பலகீனத்தை தெரிஞ்சு வச்சுருப்பாங்க அவங்க. இப்படி பேசினா இவங்க கிட்ட இருந்து நம்ம ஆதாயத்தை தேடிக்கலாம், இப்படி பேசினா இவங்க கிட்ட இருந்து நம்ம எல்லாத்தையும் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது நாள் வரைக்கும் நீங்கள் இதை தான் செஞ்சிட்ருக்கீங்க. மற்றவங்க கிட்ட ஏமாறுறதே ஒரு வழக்கமாகவே வச்சிட்ருக்கிறீங்க. உங்களை அவங்க ஏமாத்துறதே அவங்க வழக்கமாக வச்சிட்ருக்காங்க. இதனால் பெரிய சிக்கல்லாம் சந்திச்சிட்டிங்க. பெரிய பெரிய சிக்கல், சொல்ல முடியாத அளவுக்கு வருத்தம், கவலை, ஏமாத்தம், துரோகம் அத்தனையும் சந்திச்சுட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோம், நமக்கு ஒன்றுமே தெரியலையே, நம்ம கூட கடவுள் இருக்கானா இல்லையான்ட்டு கடவுளை வேற சேர்த்து திட்டுவீங்க. நிச்சயமாக நீங்கள் வந்து கடவுள் உங்கள் கூட இருக்கிறதுனால தான் இவ்வளவு துரோகத்துக்கு பக்கத்தில் நீங்கள் வந்து ஓரளவுக்கு ஒரு நியாயமாக இருந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா உங்களோட கடவுளோட அனுகிரகம். உங்கள் மனசை கடவுள் புரிஞ்சுக்கிட்டாருன்னு அர்த்தம். நீங்கள் நல்லது தான் நினைக்கிறீங்க, அவங்க தான் உங்களுக்கு தப்பு பண்ணுறாங்க அப்படின்றத கடவுள் புரிஞ்சுக்கிட்டதுனால தான் இவ்வளவு பிரச்சனையிலையும் உங்கள் பக்கத்துலேயே அவர் இருந்துட்டு இருக்காரு. இது தெய்வ வாக்காகவே நீங்கள் எடுத்துக்கலாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் தெய்வ வாக்கு இதன்படி நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் இனி மாற்றம் ஏற்படும். துரோகத்தை சந்திக்க தேவையில்லை, ஏமாற்றத்துக்கு நீங்கள் ஆளாக தேவையில்லை அப்படின்ற இடத்துக்கு இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என்னால் முடிந்த சிறிய உதவி, உங்கள் தோழியாக இருந்து என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை தாங்க நாங்கள் செய்கிறேன். அதையும் ஆன்மீகத்தின் வழியாகவும் ஜோதிடத்தின் வழியாகவும் ஒரு சின்ன கல், குட்டி கல் அளவுக்கு என்னால் முடிஞ்சதை செய்கிறேன். இதனால நீங்கள் ஒரு நல்ல பலன் அடைஞ்சிட்டா மட்டும் போதுங்க, வேற எதுவும் தேவை கிடையாது. தோழியாக இருந்து இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலவரத்தின்படி எப்படி இருந்தால் இனி வந்து உங்கள் வாழ்க்கை மாறும், எப்படி புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்திக்கிட்டால் உங்கள் வாழ்க்கையில் சிறிய மாற்றம் ஏற்பட்டு அதற்கப்புறம் பெரிய வளர்ச்சி ஏற்படும்ன்றதை இப்போ பார்க்கலாம்.
உங்களோட புத்திசாலித்தனத்தை மட்டும் பயன்படுத்தினா போதுங்க. ஏன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன் தாங்க அவங்களோட அதிபதி வந்து புதன். புதன் வந்து புத்தியை ஏற்படுத்தி கொடுக்குறவர் தான். அது உங்கள் ராசிநாதனாக இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து நல்ல அறிவெல்லாம் செயல்படும். இருந்தாலும் ஏமாறுறதுக்கு மனசு இருக்கு இல்லைங்களா, மனசு உங்களுக்கு செயல்படாததுனால ஏமாந்துடுறீங்க. மனசை சரியாக வச்சுக்கிட்டாலே போதுங்க. உங்கள் அறிவை மட்டும் பயன்படுத்திட்டீங்கன்னா, உங்களோட புத்திசாலித்தனத்தை மட்டும் பயன்படுத்தினாலே போதுங்க, உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலவரம் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்குது. கவலையே தேவையில்லை. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே சந்தோஷத்திற்கான காலங்கள். கவலெல்லாம் முடிஞ்சிருச்சு, கஷ்டம்லாம் முடிஞ்சிருச்சு. இனி நல்ல காலம்தான் உங்களுக்கு, நல்லதே நடக்க போகிற காலம்தான் இதெல்லாம். என்னம்மா நீங்கள் திருப்பி திருப்பி நல்லா இருப்பீங்க நல்லா இருப்பீங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் நான் இன்னைய வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்கிறேன், என் கஷ்டத்துக்கு ஒரு முடிவே இல்லாமல் போயிட்டுருக்கு, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்லலாம் போடுறீங்க. மாறுங்க, மாறாமல் போகாது. எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் இறைவனை மட்டும் நம்புங்க, நிச்சயமாக மாற்றம் உங்களுக்கு வரும். கவலைப்படாதீங்க. இவ்வளவு நாள் கஷ்டம் துன்பம் இதெல்லாம் உங்களுக்கு வந்து சுற்றி சுற்றி இத்தனை ஆண்டு காலமாக இருந்ததுனால இப்போ சின்னதாக ஒரு சந்தோஷம் கிடைச்சா கூட அதை ஏற்றுக்கிற அளவுக்கு உங்கள் மனசில் பக்குவம் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். வருங்க, நிச்சயமாக சின்ன சின்ன சந்தோஷங்கள் இல்லாமல் யாரும் எந்த வாழ்க்கையும் நமக்கு வந்து பயணம் பண்ண முடியாது. எவ்வளவுதான் துன்பம் இருந்தாலும் ஒரு சின்ன சந்தோஷம் கிடைக்கும். அதை வச்சு தான் அதுக்கப்புறம் நம்ம மேற்கொண்டு நம்ம நான் காயை நகர்த்தும் பொழுது நல்லதே நடக்கும். அதனால் இப்போ உங்களுக்கு வரக்கூடிய காலங்கள் எல்லாமே நிம்மதியாக இருக்கக்கூடிய காலங்களாக தான் இருக்குது. கிரக நிலவரம் நல்லாவே இருக்குதுங்க. புதன் உங்களுக்கு ஆட்சிநாதனாக அமைஞ்சிருக்கிறதுனால சிறப்பான பலன். அதே போல் சனி பகவானும் உங்களுக்கு நற்பலனை தாங்க கொடுக்குறாரு. இனி வந்து எதிரிகள் தொல்லை நிச்சயமாக உங்களை விட்டு போயிடுங்க. எதிரிகளால் எவ்வளவு அவமானம் சந்திச்சிருப்பீங்க, கொஞ்சமா நஞ்சமா. நீங்கள் நினச்சிருப்பீங்க இவங்கெல்லாம் இப்படி நமக்கு செய்வாங்களான்னு கூட நீங்கள் நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு அவங்க உங்களுக்கு வந்து துரோகத்தை நினச்சிருப்பாங்க. அது உங்களுக்கு தெரிய வரும்பொழுது நிறைய மனக்கவலை ஏற்பட்டிருக்கும். மன வருத்தம், மன உளைச்சல், விரக்தி எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு தான் இருந்திருக்கிறீங்க இன்ன வரைக்கும். கொஞ்சம் சாதாரணமாக நீங்கள் யோசிச்சு பாருங்க, எப்படியெல்லாம் இவங்களை விட்டு விலகலாம், எப்படியெல்லாம் இவங்களை எங்கே வைக்கலாம் நீங்கள் வச்சிங்கன்னா இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்குங்க. கஷ்டன்றது நம்ம மட்டும் அனுபவிக்கிறதா இருக்கணும், மற்றவங்களால நாம் அனுபவிக்கிறதா இருக்கவே கூடாதுங்க. மற்றவங்களால இவ்வளோ நாள் கஷ்டத்தையே அனுபவிச்சிட்டீங்க. முடிந்த வரைக்கும் மற்றவங்களை வந்து விலக்கி வச்சு பாருங்க. ஓரளவுக்கு உங்களுக்கான பிரச்சனைகள் தீர்ந்ததாகவே நினச்சிக்கலாம். ஓரளவுக்கு இல்லை, நிறையவே தீந்துடும். ஏன்னா அவங்க தாங்க கூட இருக்கிறவர்களுக்கு தான் இவ்வளவு நாள் பொருளாதார இழப்பு ஏற்பட்டிருக்கும். எவ்வளோ செஞ்சுருப்பீங்க. நிச்சயமாக அவங்க உங்களுக்கு வந்து நீ செஞ்சு தான் நான் நல்லா இருக்கேன்னு சொல்ல போகிறவங்களும் கிடையாது. உங்களுக்கு ஒரு நல்ல பேரும் வாங்கி கொடுக்க போகிறவங்க கிடையாது. உங்களை பாராட்ட போகிறவங்களும் கிடையாது. அப்புறம் எதுக்குங்க செய்யணும்? அந்த ஒரு சின்னதாக ஒரு உதவிக்கு நன்றி சொல்லலைன்னா கூட பரவாயில்ல, எங்கேயாவது போயிட்டு இவங்களால தான் நான் நல்லா இருக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்லி அது உங்கள் காதுக்கு வந்தால் கூட ஒரு மன சந்தோஷத்தையும் நீங்கள் கொடுத்ததுக்கான அர்த்தமும் இருக்கும். அவங்க அதெல்லாம் செய்யவே போகிறதில்ல.
மற்ற இடத்துல போய் தவறுதலாக சொல்லுவாங்க, அவன் அவ்வளோ வச்சிருக்கான் எனக்கு கேட்டப்ப கொடுக்கல அப்படின்ற மாதிரி தான் பேசுவாங்க. இது வந்து உங்களுக்கு இன்னும் மன வருத்தத்தை தான் ஏற்படுத்தும். சொல்கிறதே சொல்லட்டும், நீங்கள் கொடுக்கவே கொடுக்காம விடுங்க, அவங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், இதனால் உங்களுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பு ஒன்றும் வரப்போகிறது கிடையாது. எப்பயுமே பேசுகிறவங்க பேசிக்கிட்டே இருக்கட்டும்னு விட்டுடுங்க. அதெல்லாம் நினச்சிக்கிட்டு மனசை போட்டு கவலைப்படுத்திக்கிட்டு மற்றவங்களுக்காக நீங்கள் வாழணும்னு நினைக்கிறத ஃபஸ்ட்டு முடிவுக்கு வந்தாதாங்க உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும். அதே போல் உங்கள் குடும்ப பிரச்சனையில் மற்றவங்களோட தலையீட உள்ளே விடாதீங்க. நீங்களே பேசி சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். என்னதான் சனி பகவான் சாதகமாக இருந்தாலும் ஒரு சில பிரச்சனை எப்படி வரும்னா மற்றவங்க வழியாக தான் வரும். குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ளேயே எதையாவது சொல்லி விட்டுட்டு அவங்க போயிடுவாங்க. இதுக்கு வந்து உங்களோட வாழ்க்கை பிரச்சனையாக மாறிடும். உங்களை வாழ விடாமல் பண்ணுறதுக்கு அவங்க நிறைய வழிவகை செய்கிறாங்க. உங்களை எப்படி அழிக்கலாம், உங்களை எப்படி வந்து எதையாவது பண்ணி உங்கள் நிம்மதியை கெடுக்கலாம் தான் இன்னைய வரைக்கும் பார்த்துட்டு இருக்காங்க. அது இனிமேலும் பார்த்துட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா உங்கள் பேரில் அவ்வளவு பொறாமை, உங்களால் மட்டும் மற்றவங்களை வாழ வைக்க முடியுதே அப்படின்ற பொறாமை நிறைய பேருக்கு இருக்குது. அதனால் கொஞ்சம் யோசித்து மற்றவங்கள உள்ளே விடவே விடாதீங்க. அதே மாதிரி குடும்ப பிரச்சனையில் நீங்கள் யாருக்குமே யாரோட அட்வைஸை கேட்காதீங்க. உங்களுக்கு என்ன நடக்குது, உள்ளே என்ன நடக்குதுன்னு கணவன் மனைவிக்கு மட்டும்தான் தெரியும். அப்போ அவங்க ரெண்டு பேரும் தான் அதை பேசி சரி பண்ணணுமேக்கோசரம் மூணாவது ஆள் தலையிட்டாலே அது பிரச்சனை அதிகமாக தான் ஆகும். ஏன்னா அவங்க யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு தான் சாதகமாக பேசுவாங்க. ரெண்டு பேருக்கும் சாதகமாக பேசி பிரச்சனையை தீர்த்து வைக்கிறவங்க கிடையாது. ரெண்டு பேரில் ஒருத்தவங்களுக்கு சாதகமாக பேசி பிரித்து வைக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. ஜாக்கிரதையாக இருங்க. வாழ காலம் நம்மளோட காலமாக இருக்கணும். மற்றவங்களுக்காக நம்ம வாழ வேண்டிய அவசியம் கிடையாதுன்ற மனசில் உறுதியாக வச்சுக்கோங்க. அமைதியாக விட்டுடுங்க. பிரச்சனை இருக்கா அமைதியாக விடுங்க. கொஞ்ச நாள் அதுவே சரியாயிடும். இவங்கெல்லாம் உள்ளே பூந்தாங்கன்னா எந்த காலத்துலேயும் சரியாகாது. பொருளாதார வளர்ச்சி நல்லா இருக்குதுங்க. பொருளாதார உயர்வு ஏற்படும். நல்ல தொழில் முன்னேற்றம் ஏற்படும். எதெல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்களோ இனி வரக்கூடிய காலங்களில் அந்த வியாபாரம் செய்யலாம். தொழில் முன்னேற்றத்துக்கு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா பண்ணலாம். நல்ல வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதாவது தோல்வி அடைகிற அளவுக்கு இல்லைனாலும் வெற்றின்றது ஒரு பங்குனா உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஒரு பங்கு வெற்றியாவது உங்களுக்கு கிடைத்தால் தானே நீங்கள் மறுபடியும் எந்திரிச்சு நடக்கிறதுக்கு ஒரு உற்சாகம் கிடைக்கும் மனசளவில். தோல்வியே பார்த்துட்டு இருந்தால் எப்படி எந்திரிக்கிறதுன்னு கேட்கறது சரிதான். ஒரு பங்கு சின்னதாக கிடைத்தாலும் அதை வச்சுக்கிட்டு மேலும் மேலும் முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு சரியாயிடுங்க. எல்லாமே நல்லா இருக்குது. முயற்சி மட்டும்தான் உங்கள் கையில் இருக்குது. முயற்சி பண்ணுங்க. அதே போல் புத்திசாலித்தனமாக யார் யார் எப்படி எங்கே இருக்கணும் அப்படின்றதையும் முடிவு பண்ணிக்கோங்க. யாரையும் நம்பாதீங்க. தயவு செய்து யாரையும் நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. உங்களை மட்டும் நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்க, இல்லையா அமைதியாக விட்டுருங்க. யாரையாவது நம்பி பண்ணீங்கன்னா உங்களோட பொருள் போகிறது இல்லாமல் மற்ற கடனையும் கஷ்டத்தையும் சேர்த்து உங்கள் பக்கம் வச்சுட்டு அவமானம் சந்திக்க வேண்டியதாயிடும். பெரிய பிரச்சனையில் போய் முடிஞ்சிடும். எது ஒரு கூட்டு முயற்சி பண்ணுறதை நிறுத்திக்கோங்க. எல்லாமே சாதகமாக இருந்தாலும் கூட்டு முயற்சியை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது.
நீங்கள் வளர்ச்சி அடைய ஆரம்பித்தாலே போதுங்க, எதிரிகளோட தொல்லை வந்து குறைய ஆரம்பிச்சிடும். எதிரிகள் வீழவே ஆரம்பிப்பாங்க. நீங்கள் என்னைக்கு வாழ ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கு மற்றவங்களாம் வீழ ஆரம்பிப்பாங்க. இவ்வளவு நாள் உங்களை வந்து வாழ விடாமல் பண்ணிக்கிட்டு அவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க இல்லைங்களா? இப்போ வரக்கூடிய கிரக நிலவரப்படி பார்த்தீங்கன்னா இனி உங்கள் காலம் வந்து நல்லா இருக்குது, சிறப்பாக தான் இருக்குது. ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டால் மட்டும் போதும். கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படணும். எதுவாக இருந்தாலும் சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா சரியாயிடுங்க. மனசுக்கு இடம் கொடுக்காதீங்க, அறிவுக்கு மட்டும் இடம் கொடுத்து அதன்படி போங்க. நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வரும். ரொம்ப மனசு சங்கடமாக இருக்குது, கவலையாக இருக்குன்னா ஒன்றும் இல்லைங்க, பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப சிறப்புங்க, ரொம்ப சிறப்பு. பெருமாள் தாங்க இப்போ உங்களுக்கு துணையாக இருக்கிறாரு. பெருமாள் வழிபாடு ரொம்ப சிறப்பு. ஆஞ்சநேயர் வழிபாடு மிக மிக சிறப்புங்க. இதெல்லாம் தொடர்ந்து செய்துக்கிட்டே வரும்பொழுது மனசில் மாற்றம் ஏற்படும், நல்ல வைப்ரேஷன் ஏற்படும். நேர்மறை ஆற்றல் உங்ககிட்ட வந்துட்டாலே எதிர்மறை ஆற்றலும் போயிடும், எதிரிகளும் போயிடுவாங்க. நிச்சயமாக பெருமாள் வழிபாடு உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதே போல் குரு வழிபாடு சிறப்புங்க. தட்சிணாமூர்த்தி வழிபாடு, நவகிரகங்களில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு தினம்தோறும் செய்தாலும் சரி, இல்லை வேழக்கிழமை வேழக்கிழமை போயிட்டு ஒரு சின்னதாக நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் நிச்சயமாக உண்டாகுங்க. மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக தானே இவ்வளோ நாள் போராடிக்கிட்டு இருக்கீங்க. நிச்சயமான கால நிலம், அதாவது கிரக நிலவரம் எல்லாம் மாறி வரும் பொழுது உங்களுக்கு வந்து மாற்றம் ஏற்பட்டுட்டு தாங்க இருக்குது. அதை உணர்றதுக்கு எப்போனா முழுசாக ஒரு வெற்றி கிடைக்கும் போது தான் அதை உணர ஆரம்பிப்பீங்க. அது வரைக்கும் எதுவுமே கிடைக்காத மாதிரியே ஒரு எண்ணத்தில் இருப்பீங்க. ஏன்னா நடந்து வந்த பாதை அப்படிப்பட்ட பாதை இல்லையா? எல்லாம் முள்ளுலேயே நடந்து வந்தாலும் எடுத்த உடனே பூல காலை வச்ச உடனே வலி தீந்துருமா? தீராது. அது கொஞ்சம் தூரம் போகும் பொழுது தான் உங்கள் வா காலில் இருக்க வலி நீங்கும். அதை போல் இவ்வளவு நாள் அந்த வலிகள்லேயே சுமந்து வந்துட்டீங்க. சின்ன சின்ன சந்தோஷம் கூட கவலையிலேயே இருக்கும் பொழுது அந்த கொஞ்சம் சந்தோஷமே இல்லாத மாதிரி தான் உங்கள் மனசு வந்து அமைச்சிட்ருக்கோம். இல்லை, எல்லாம் சரியாயிடும். இனி வரக்கூடிய காலங்கள் சிறப்பாக இருக்குது. காலம் போக போக உங்களுக்கு வந்து நல்லதே நடக்கும். காலம்தான் உங்களுக்கு மருந்தாகவும் இருக்குதுங்க. இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக வெற்றி யோகம் உண்டாகுங்க. சிறப்பாக இருப்பீங்க, நல்லதே நடக்கும். நல்லதே நினைக்கக்கூடியவர்களுக்கு நல்லது தானங்க நினைக்கும். அதனால நீங்கள் எப்பயுமே நல்லது தான் நினைப்பீங்க, நல்லதே நடந்துட்டுருக்கும். இறைவனோட அருள் நிச்சயமாக உங்கள் பக்கம் இருக்குது. கருணை இருக்கும் பொழுது உங்களுக்கான காலநிலை மாற்றத்தால் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. இதுதாங்க உங்களுக்கு கடவுள் போட்ட வாக்கு. இதுதான் கடவுள் உங்களுக்கு சொல்ல வராரு. இப்போ கிரக நிலவ சரியா இருக்கு, ஜாக்கிரதையா இருந்துக்கோ, மற்றவங்கள உள்ள சேர்க்காத, நீ என்ன பண்ணணுமோ அதை நீயே முடிவு பண்ணு, போயிட்டே இருக்கு, உன் பக்கத்தில் நான் இருக்கிறேன், போயிட்டே இரு அப்படின்னு தான் அவர் சொல்றார். மிச்சப்படி ஒன்றும் வந்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான காலங்களாகவே இருக்கு. மிதுன ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் சந்தோஷத்தையும் அமைதியையும் நேர்மறை ஆற்றலையும் சந்திக்கணும்னு சொல்லிட்டு இறைவனோட பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.